ஆர்வக்கோளாறுன்னு கேள்விப்பட்டிருப்போம். அதே ஆர்வக்கோளாறு இன்னும் பாஜகவிலே பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. அந்த கட்சியில் வந்து இமாச்சல பிரதேசத்துலேருந்து போட்டியிட்டு எம்பி ஆனவர் பிரபல நடிகை கங்கனா ரணவத். தேர்தலுக்கு முன்னால் அப்பப்போ ட்வீட்டு போட்டு பரபரப்பை ஏற்படுத்துவார். இப்போ ஒரு ட்வீட்டு போட்டு அந்த கட்சிக்கு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்துகிறார். எப்படின்னா, அதாவது விவசாயிகள், அதாவது வங்காளதேசத்தில் நடக்கிற போராட்டம் மாதிரி விவசாய போராட்டம் ஆயிருந்தால் என்ன நியாயம் ஆயிருக்கும்? இந்தியாவில் மட்டும் உறுதியான தலைமை இல்லாமல் இருந்தால் அதே நிலைமை இந்தியாவுக்கு வந்திருக்க மாதிரி சொல்லிட்டா. இது வந்து bjp முகம் சுளிக்க வச்சு அவரை பிடிச்சி கண்ணாபின்னான்னு கண்டித்து கடைசியில் நான் வந்து தெரியாமல் பேசிட்டேன், நான் இன்னும் பல தூரம் பல மைல் தூரம் போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி பின்வாங்கிட்டாங்க. இதே மாதிரி இன்னொருத்தரும் பேசியிருக்காரு. அவர் யாருன்னா தமிழ்நாட்டில் நம்ம Rajanikanth. அவர் வந்து ஒரு புத்தக வெளியீட்டுக்கு, கலைஞர் புத்தக வெளியீட்டுக்கு கூப்பிட்டா அந்த புத்தகத்தை பற்றி பற்றி பேசாமல் அந்த கட்சிக்காரங்களை பற்றி பேசி கலைஞர் கண்ணிலேயே துரைமுருகன் விரலை விட்டு ஆட்டினார் அப்படின்னு போயிட்டார். கலைஞர் என்ன, கலைஞர் அந்த அளவுக்கு அவர் வீக்கானவரா? அவர் துரைமுருகன் தப்பு பண்ணாருன்னு பதவியை பிடுங்கினவர் அந்த காலத்தில். துரைமுருகன் வந்து சட்டமன்றத்தில் வந்து ஒரு அவங்க ஒரு பிரச்சனையாகி அவர் பதவி பறிக்கப்பட்ட போது அவர் துரைமுருகன், ரஹ்மான் கான், சுப்பு மூணு பேரையும் டிக்கெட்டு போட்டு நட்சத்திர பேச்சாளர் உருவாக்குனவர் வந்து கலைஞர். அப்படி பேச்சாளர் வந்தது தான் அவர் ஃபேமஸ் ஆன வழி. அவர் சென்னையில் தான் பல பெரும்பாலும் இருந்தார். மாவட்டம் வேலூர் மாவட்டம் வந்தால் கூட அவர் டேரெக்டாக ஒன்றும் பெரிய அளவும் பண்ணலை. இப்போ வந்து மூத்த தலைவருங்கிற போல ஒரு ரெண்டாவது பதவி கொடுத்தாரு. இருந்தாலும் அவரை பற்றி பேசி உடனே அவருக்கு ரஜினி அதுக்கு பதில் சொல்லி, ரஜினி பேசி அதுக்கு துரைமுருகன் பதில் சொல்லி அப்போ கடையை ஒரு வழியாக ஸ்டாலின் முடிச்சார். ஆனால் அந்த விழாவில் இன்னொன்று பேசியிருக்காரு, bjp யில் வந்து ஏதோ கருத்து சுதந்திரம் இல்லாத மாதிரி. அதாவது ராஜ்நாத் சிங் வந்து கலைஞரை வந்து பார்த்து கட அரை மணி நேரம் பாராட்டி நல்லா புகழ்ந்து பேசினார். ஆனால் இது மேலிட உத்தரவு இல்லாமல் அவர் பேசியிருக்க மாட்டார். ஏன் மேலிட உத்தரவு இருந்தால் ஒரு இடத்துல பாராட்டி பேசுனா அப்போ bjp யில் கருத்து சுதந்திரமே இல்லையா? இந்த மாதிரிலாம் கேள்வியெல்லாம் எழும்ப வகையில் அவர் வந்து ரஜினி வந்து பேசிட்டு போயிட்டார். ஆனாலும் அவர் ரஜினியை பற்றி, அந்த ரஜினி வந்து ஒரு கலைஞரை பற்றி, அந்த துரைமுருகனை பற்றி பேசினது வந்து பெரிய பிரச்சனைனால இப்படி bjp யை பற்றி பேசினது அமுங்கி போச்சு. இருந்தாலும் இந்த மாதிரி bjp க்கு சப்போர்ட் பண்ணுறோங்கிற பேரில் கங்கனா ரணவத்து, Rajanikanth இவங்கெல்லாம் அந்த மாதிரி ஆர்வ கோளாறுல பேசி கடைசியில் வந்து அந்த கட்சிக்கே சிக்கலை ஏற்படுத்திடுறாங்க.